குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரிஷோத்பஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த பல மாசமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யட்ச தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர அற்புதங்களை நிகழ்வுகளாக ஒரு சிறு கதை வடிவில் நான் கேட்டதை படித்ததை உங்கள்கிட்ட தொகுத்து வழங்கின்னு இருக்கேன். நிறையா பேர் ஆதரவு தரல், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பெரியவாளை பற்றி நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியணும். நிறையா பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த மாதிரியான சில தொகுப்புகளை அவளும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. உங்களோட ஆசையும் அதான் இருக்கணும். ஏன்னா பெரியவா பகவானுடைய சாட்சாத் ரூபம்தான், மறுரூபம்தான் பெரியவா. அந்த வகையில் பல வருஷத்துக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு அற்புதத்தை தான் சொல்லப்படுற நிகழ்வு, அற்புதமான நிகழ்வு அது பெரியவா செஞ்சது. அதாவது சங்கரநாராயணன் சங்கரநாராயணன் ஒருத்தர் அதீத பக்தர். யாரு? பெரியவா மேலே. ஒவ்வொரு அனுஷத்துக்கும் நம்ம பெரியவா காஞ்சிபுரத்தில் இருந்தால் அவர் வந்து பார்க்கறத தவறுனதே கிடையாது. அவ்வளோ அதீத பக்தர். அவர் மட்டும் கிடையாது, அவ குடும்பத்தில் எல்லாரும் கூட்டு குடும்பம், எல்லாருமே அதீத பக்தா. கூட்டு குடும்பம்னா இப்போ இருக்கிற ரெண்டு பேர் மூணு பேர் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு இருபது பேர் குறையாமல் இருப்பா கூட்டு குடும்பத்தை. அத்தை மாமா குழந்தைகள் அது இதுன்னு ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் இப்போ பார்க்கறதுக்கு யாருக்கும் கொடுத்து வைக்கிறது கிடையாது. இப்போ யாருமே அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது வச்சுக்கோங்களேன். ஏன்னா சுருங்கிப்படுது. அந்த மாதிரி சமயத்தில் அந்த சங்கரநாராயணனுக்கு குடும்பத்தை காப்பாற்றுறது ஒரு சூழ்நிலை ஏற்பட வெளிநாடு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு கொடுத்து. சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, பிராமணா அதுவும் வேதம் படித்தவன் என்னன்னா வெளிநாடு போகக்கூடாதுங்கிறது, கடல் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்றது. இருந்தாலும் இவருக்கு வேற வழி கிடையாது.
வெளிநாடு போகிறார். ஆனால் மனசில் ஒரு கிளேசம் இருந்துட்டே இருக்கு கடைசி வரைக்கும். என்னடா இந்த மாதிரி நம்ம சாஸ்திரம் படிச்சிருக்கோம், பெரியாருடைய அதீத பக்தராக இருந்தும் இந்த மாதிரி வெளிநாடு போகிறோமே அப்படின்னு சொல்லி கிளேசம் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ நினைச்ச மாதிரி வெளிநாட்டிலேருந்து உடனடியெல்லாம் இப்போ வர முடியாது. ஏன்னா சம்பளம் கிடைச்சாலுமே உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா லீவு தரமாட்டான், அது அந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருந்ததுனால ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து அவர் இங்கே வர்றதுக்கான ஒரு நேரம் வந்திருக்கு. ஃப்ளைட் ஏறி வந்துடுறார். மெட்ராஸில் வந்து இறங்குறார். மெட்ராஸ்லேருந்து நேராக காஞ்சிபுரம் வந்துட்டு இருக்கார். பெரியவா அன்னைக்கு தன்னுடைய பூஜைகளை முடிச்சுண்டு அவள்கிட்ட இருந்த சமையல் பண்ணுற அந்த பாரிசோதரை கூப்பிட்டு சொல்கிறா, இன்னைக்கு என்ன பண்ண போகிற சமையல்ல அப்படிங்கிறார். அவரை ஏதோ சொல்கிறா பாரிசோதர். மனசில் அவருக்கு ஒரு ஆச்சரியம். பெரியவா சமையலை பற்றிலாம் கேட்க மாட்டா. ஏன்னா பெரியவா ஒருபடி அவளை தவிர வெறும் சாப்பிட்ற வழக்கம் கிடையாது. அவளும் பாலும் தான். ஆனால் சமையலை பற்றி கேட்குறேன்னு சொல்லி தூக்கி வாரி போட்டுருந்தா சில பெரியவா இது பண்ண போகிற அது பண்ண போகிறேன்னு ஒன்று ஒன்று பண்ணு, இன்னைக்கு நல்ல மிதிப்பாக்கா வாங்கிட்டு வந்து பார்க்கா பிட்லே பண்ணு, அதில் அந்த கருடா இருக்கும், கூட்டு விடாமல் பொறிச்சு போட சொல்லு அப்படிங்கிறார். பாரிஷதருக்கு தூக்கி வாரி போடுறது சரிப்பட்டு ஆகட்டும் சொல்லி அந்த சமையலை பண்ணுறான். ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அந்த ஃபாரின்ல இருந்தார் இல்லையா, அவர் நேர ஓடி வந்து பெரியவா கால் நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா அவரோட பரிச்சயமானதுனால அவர் விசாரிக்கிறார், எப்படி இருக்க, என்ன ஏது, ஃபாரின்ல என்ன பண்ணிருக்கலாம் விசாரிச்சு முதல்ல போய் சாப்பிட அப்புறம் வந்து பேசிக்கலாம்ங்கிறார். சரின்னு சொல்லி சாப்பிட போயிட்டார். அவர் சாப்பிட போயிட்டு திரும்பி வர்றார். சாப்பிட்டுட்டு கூட்டம் ஒன்றும் அந்த அளவு இல்லை, எல்லாம் தரிசித்தனம் பண்ணிட்டு போயிட்டார். இவருக்காக வெயிட் பண்ணிட்டா மாதிரி இருக்கு பெரியவா. பெரியவா கேட்குறாரு அவரை, என்ன அவனுடைய உபவாசம்லாம் திந்து கொடுத்தா விரதம் முடிஞ்சு கொடுத்தான்னு கேட்குறார். தூக்கி வாரி போடுறது அவருக்கு. உனக்கு பிடிச்ச காய்கறி செய்ய சொல்லி தானே சாப்பிட்டியா, பாவக்காய் பிட்டில் உனக்கு பிடிக்குமே சாப்பிட்டியாங்கிறது. சாப்பிட்டேன் பெரியவா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது பெரியவா மனசுக்கு. ம் அதை விட சந்தோஷம் உங்களை தரிசிக்கிறேன் இல்லையா, அதுவும் நீங்கள் என்னோட எனக்காக உட்கார்ந்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்காக உட்கார்ந்து நிற்கிற பாருங்க, அது இன்னும் அதீதமான ஒரு பக்தி உணர்வு உங்கள் மேலே ஏற்படுத்துறது பெரியவா அப்படிங்கிறார். சரி கொஞ்ச நேரம் உட்காந்து வந்தேன் போய் உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கிறேன். அப்புறம் பக்கத்தில் உள்ள பரிசோதரை கூப்பிட்டு சொல்கிறார், நான் ஏன் உன்னை சமையல் செய்ய சொல்லும்போது கேட்டேன் தெரியுமா, பாவக்காய் வீட்டில் அதுவும் கருடா வறுத்து போட்டால் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஃபாரின்ல நியூ ஜெர்சியில் ஃப்ளைட் ஏறினதுலேருந்து இது வரைக்கும் என்னை பார்க்குற வரைக்கும் வாயில் ஒரு சொட்டு தண்ணி படாமல் வந்திருக்கான் அவன். ஏன்னா என் மேலே ஒரு அதீத பக்தி, என்னை பார்த்துட்டு என்னை நமஸ்கரிச்சுட்டு தான் சாப்பிடணும், தண்ணியோ குடிக்கணும்னு நினச்சிருக்கான். அதனால தான் செய்ய சொன்னேன் அப்படிங்கிற தூக்கியாரி போடுறது பெரியவாளுக்கு எப்படி இதெல்லாம் பெரியவாளுக்கு தெரியுங்கிறது தெரியல. ஏன்னா பெரியவா நடமாடும் தெய்வம். அப்புறம் அதே பாரிஷத்தை சிஷ்யர்கிட்ட கேட்குறார், இவன்ட்டு நம்ம என்ன வாங்கி தர சொல்றது, இதை எதுவும் வாங்கி தராம போக மாட்டான், என்ன வாங்கி தர சொல்றதுங்கிறார். எல்லாம் தூக்கிவாரி போடுறது. பெரியவா யார்ட்டையும் எதுவும் கேட்டதா சரித்திரம் கிடையாது. கொண்டு வந்து வைக்கிறோம், அவர் எதையுமே சுவீகரிச்சுக்க மாட்டார், ஆசீர்வாதம் பண்ணுறதோடு சரி, தட்டை தொட்டு கொடுப்பார், அவ்வளோதான். பாரிஷதர் பாலுமாமா கூப்பிட்டு சொல்கிற அந்த வாரிநாதன் அவன்கிட்ட சொல்லு, எள்ளு புண்ணாக்கும் தைய இலையும் வாங்கிட்டு சொல்லு அப்படி, நம்ம மடத்துக்கு வாங்கி தர சொல்லு, நான் சொன்னேன்னு சொல்லி செய்வான் அப்படி. அந்த பாலுமாமா அவர்கிட்ட சொல்கிறார், வாரிநாதன் இந்த மாதிரி தையல் இலையும் எள்ளு புண்ணாக்கு வேணுங்கிறார். அவருக்கு ஒரு தூக்கி வாரி போடுறது, என்னடா பெரியவா நம்மள்ட்டேருந்து வாங்கிக்கிறார், ரொம்ப சந்தோஷம் அவருக்கு, வாங்கி கொடுத்துட்டு போகிறார் பெரியவா. அப்புறம் பாலுமாமா இன்னும் நாலஞ்சு சசியத்தை சாயந்தரம் பேச்சு நிற்கும் சொல்றார், அவன் எதுவும் வாங்கி கொடுக்கல அப்படின்னா மனம் கோணிடுவான், ஏன்னா என் மேலே அதீத பக்தி கொண்டவன். எள்ளு புண்ணாக்கு வாங்கிட்டு வந்திருக்கான் இல்லையா, அதை நம்ம பார்த்து நம்ம மடத்தில் உள்ள பசுமாட்டுக்கெல்லாம் கொடுங்கோ, அது தர பாலை எனக்கு கொடுங்கோ, அது போதும். ஏன்னா பசுமாட்டுக்கு எது கொடுத்தாலும் எல்லா தோஷமும் போயிடும், அதனால் எள்ளு புண்ணாக்கு கொடுக்கும். தையலில் எதுக்கு வாங்கிட்டு சொன்னேன் அப்படின்னா, ஆடி மாதங்களில் இலை கிழிஞ்சு போடும், வாழை இலை. அப்போ வந்து இங்கே வரவாளுக்கு பசியாத்துறதுக்கான இலை இது கிடையாது, இலைகள் உங்களால் போட முடியாது, தையல் இலை கொடுங்கோ, அதுக்காக தான் தையலில் வாங்க சொன்னேன். இன்னொரு ஆச்சரியமான நிகழ்வு பற்றல, இந்த நிகழ்வை சமீபத்தில் எதிரே படித்தேன் நான், அவங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணிது. அதாவது தம் மேலே பக்தி கொண்ட அதீத பக்தி கொண்ட ஒருத்தரை அவன் மனம் நோகாம, அதே சமயம் வெளிநாட்டுக்கு போனவாழ்கிட்டேருந்து எந்த இதுவும் வாங்கிக்க கூடாதுங்கிறதையும் வாத்சல்யத்தையும் பெரியவா எப்படி ரெண்டுத்தையும் ஒரே தராசுல வச்சு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் எல்லா பக்கத்தையும் நிறைவேற்றிருக்கா அப்படிங்கிறதான் அந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. உங்களுக்கு சொல்லணும்னு தோணிச்சு எனக்கு. அதீத பக்தர், அதனால தான் சொல்கிறேன், நம்ம பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து போகிற எல்லாம். ஏன்னா பெரியவாள் பரமேஸ்வரனுடைய மறுரூபம், காமாட்சியும் பெரியவாளும் ஒன்றுதான். பல அற்புத நிகழ்வுகள் இந்த மாதிரி நிறைய நிகழ்த்திருக்கா, நிகழ்த்தின்னு வர்றாரு இன்னைக்கு கூட. என்ன, அடுத்த வியாழக்கிழமை மற்றொரு அற்புத நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம பெரிய கார்த்திகை வருது, ரெண்டாம் தேதி நினைக்கிறேன், மூணாம் தேதி ரெண்டாம் தேதி வருது. திருவண்ணாமலை தீபம், திருவண்ணாமலையின் அருளும் நம்முடைய மகா பெரியவாரோட அருளும் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிண்டு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.